கவி, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு இல்லை, அம்மா உனக்கு ஒன்று தர்றேன், கண்ணை மூடு. இது திறந்து பாரு. Thank you சொல்லு. ஏன் டல்லாக இருக்க? ஏன் டல்லாக இருக்க? அம்மாவுக்கு தேவையா அந்த மிட்டாயா? சிசரா? இல்லை வேணாம், அம்மாவுக்கு அந்த மிட்டாய் தான், நான் உனக்கு வேறு மிட்டாய் தரேன். நீ இந்த மிட்டாய் எனக்கு தந்தேன்னா நான் உனக்கு வேறு ஒன்று ஸ்பெஷல் வச்சுருக்கேன். தருவியா தர மாட்டியா? தரல. சரி, அப்போ இனிமேல் என் பக்கம் நீ பார்க்கக்கூடாது. நான் என்ன சாப்பிட்டாலும் திரும்பி பார்க்கக்கூடாது. என்ன சாப்பிட்டாலும் திரும்பி பார்க்கக்கூடாது. இங்கே பார்த்துட்டு போ. ஏய், நீ என்ன சொன்ன? ஆ, என்னது காமி? என்ன செய்ய? என்னது இந்த மிட்டாய் நான் வச்சுக்கிறவா? அப்போ இந்த மிட்டாயி நீ சொன்ன, இது நான் வேணான்னு சொன்னேன். இங்கிட்டு வந்து உட்காருவா, இங்கிட்டு வந்து உட்காரு. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? அம்மா கழிச்சு குட்டி மிட்டாய் தந்தேன்னா நான் உனக்கு வேற ஒன்று தரேன்டான்னு சொன்னேன். நீ என்ன பண்ண? தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம பிள்ளைக்கு நம்ம பெரிய சாக்லேட் வாங்கி கொடுக்கணுமே, கிரேக் சாக் வாங்கி வச்சா நீ எனக்கு குட்டி மிட்டாய் கூட தர மாட்டேன்ற. சரி வா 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 வா, வெயிலுக்கு போகாத. ஏன் காயி? வா வா வா, வண்டி சாஞ்சிடும், ஓடியா. ஏண்டி தங்கம்? சரி, அம்மா கிராக் சாக் தரேன். பதிலுக்கு எனக்கு இந்த மிட்டாய் தரியா? பச்சை கலர் மிட்டாயா தரியா? முத தரமாட்டேன்னு சொன்னேன். கண்ணை மூடவா? ம், thank you. நீ கண்ணை மூடு. கண்ணை நல்லா மூடிக்க, திறந்து பார்க்கக்கூடாது. கண்ணை மூடு. சீ தர, கையை நீட்டு. என்னம்மா பெரிய மிட்டாய் வேணுமா? சரி வா, சரி வா தரேன். கண்ணை மூடு, கண்ணை மூடு, கையை நீட்டு. அம்மா ஹே ஹாப்பி நியூ இயர் சொல்லு. நீ நீன்னு இல்லை, புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லு. Thank you தான். என்னம்மா என்னாச்சு? பிச்சு தரவா? கொடு கொடு, நான் பிச்சு தரேன். இதில் எனக்கு பாதி தருவியா? ஓன்ட்டு தாயா, அம்மாவுக்கு பாதி தருவியா தர மாட்டியா? தரல. சரி, நான் பிச்சு தரேன், பிச்சு தரேன். இந்தா.
சரி டேய், பிரித்து கொடுத்தோன்னே வாங்கிட்டு ஓடுற பத்தியா? அவ்வளோதான். இது நான் வாங்கலை இந்த சாக்லேட்டு, அப்பா நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க உனக்காக. புது ட்ரெஸ்ஸும் இந்த சாக்லேட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்பாவுக்கு thank you சொல்லு.
Thank you,
Thank you அப்பா. ம் சரி, பிரித்து சாப்பிட்டு கீழே மண்ணுக்குள்ளே போட்டுறாம. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றா, இவ்வளவும் சேர்த்து சாப்பிட்டேன்னா பூச்சி புழு வந்துடும். ஐயோ, எறும்பு கடிக்குதா? டவுசரை மாத்திரியா? எங்கே போன எறும்புக்கு? தேய்ச்சி விடு நல்லா. இந்த சட்டையெல்லாம் எறும்பால இருக்குது. வேற எங்கேயோ நீ போயிருக்க. மரத்துக்கிட்ட போனியா? முருங்கை மரத்துக்கிட்ட போனியா? இல்லையா? அப்போ ஏன் இப்படி எறும்பு கடிக்குது? இந்த பாதியை உடச்சி இதில் வச்சுட்டு பாதி சாப்பிடு. டே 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 ம் அம்மி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சரி, குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போடுங்க.
மா,
ம் குளிச்சுட்டு ஆ புது ட்ரெஸ் போடணும். எனக்கு மிஞ்சினது அதில் கொஞ்சம் ஒரு பீஸ் தந்தேன்னா நல்லாயிருக்கும். இந்த இந்த ஒரு ஓரமாக பிச்சுக்கிடுவேன். தரியா? தரமாட்டா? அப்பாவுக்கு கொஞ்சம் பிச்சு கொடு. பிச்சு கொடுத்துட்டு இப்போ புத்தாண்டு வாழ்த்து சொல்லிட்டு வா போ. கொடு, நான் பிச்சு தரேன். இது அப்பா கொடுத்துட்டு வா. அப்பா ஹாப்பி நியூ இயர் சொல்லு போ. எங்கே பார்ப்பேன் நான் இங்கேருந்து. கொடுத்துட்டியா? சரி உட்காரு உட்காரு. இதில் இன்னொரு பீஸ் வந்து அம்மாவுக்கு. ஐயோ இந்தா இது உனக்கு, டூ பீஸ் உனக்கு. ஆ ஓகே சொல்லு. அப்போ சரிண்ணா நீனே வச்சுக்க. ஒரு பாதியாக தடா டேஸ்ட்டு பார்க்க.
மத்தி கை
சரி குட்டியோண்டு பிச்சு தான் டேஸ்ட்டு பார்ப்போம். ம் ஆடா சத்தமில்லாமல் வச்சு நானே சாப்பிட்ருக்கணுமே. இன்னும் கொஞ்சம் குட்டியோன்னு.
பூசி கையில்
பூச்சியா? உங்களை பூச்சி கடிக்காதா? ம் சாக்லேட் கொடுத்தா பாருங்களேன். ம் கொடு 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 கொடு, இன்னும் கொஞ்சோண்டு கொடு.
அப்பு
நல்லா இருக்குடா டே. கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, நீ கொடுத்து டேஸ்ட்டு காமிச்சிட்ட. கொஞ்சோண்டு குடுறா.
அம்மா காக்கா அமுட்டு.
காக்கா எல்லாத்தையும் தின்றுச்சா? உண்மையிலே பின்னாடி காக்கா தூக்கிட்டு போகுது. கொஞ்சமாக தடா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்ல இல்லம்மா.
இல்லைம்மா. சரி நீனே சாப்பிடு, எனக்கு வேணாம். பாய்
பை
பாயா சொல்லு.
பை.
பாய் சொல்லிட்டு உன்ட்ட எப்படி பிடிங்கிங்கன்னு எனக்கு தெரியும். ஹ ஹ ஹா.